சுவையான சூப்பராக புளிச்சக்கீரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி வித்தியாசமான புளிச்சக்கீரை இப்படி செஞ்சு பாருங்கள். அதில் புளிப்பு இருக்காது, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் முதல்ல என்ன செஞ்சுருக்கிறேன்னா, ஒரு கத்தை புளிச்சக்கீரை வாங்கியிருக்கிறேன். இங்கே காட்டில் வாங்கினதுனால எனக்கு கொஞ்சம் நல்லா முத்தின தலையாக கிடைச்சிருக்கு. முத்தின புளிச்சக்கீரை வாங்கியிருக்கிறேன். இதை நான் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க.
கா நாம் இப்போ காட்டிலேருந்து சில கீரைகள்லாம் பறிக்கலாம். இது வந்து குப்பைக்கீரைம்பாங்கங்க. இந்த குப்பைக்கீரை வந்து புளிச்சக்கீரையோட போடக்குள்ள ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கீரைகளை கொஞ்சம் பறிச்சுக்கிறேன். கொஞ்சம் காணாவாழை, பசலைக்கீரை, தண்டிக்கீரைங்க. இங்கே கீரை தண்டிக்கீரை அனந்தமாக பெருசாக வளர்ந்து நிற்கிது. அதுலேருந்து கொஞ்சம் தண்டிக்கீரை தண்டிக்கீரை போட்டால் புளிச்சக்கீரையில் அந்த புளிச்சக்கீரையோட புளிப்பு போயிடும். கொஞ்சம் மணத்தக்காளி, மணத்தக்காளின்னு சொன்னாலும் சரி, இதோ மிளகு தக்காளின்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த தழை கொஞ்சம் நல்லா நுனிக்கீரையாக சூப்பர் கீரையாக பறிச்சுக்கிட்டேன். அடுத்தது கோவைக்கீரை. இன்னும் நிறையா பறிப்பேன், கொஞ்சம் தான் வீடியோ காட்டுறேன். பாருங்கள், இப்போ நான் வந்து இதில் தண்டிக்கீரை, குப்பைக்கீரை, பசலைக்கீரை, காணாவாழை, கோவைக்கீரை, கொஞ்சம் கரிசலாங்கண்ணி, இப்படி எல்லா கீரையும் கலந்து பறிச்சாச்சு.
கீரை எடுத்துட்டு அதில் ஒரு சொம்பு தண்ணி வச்சு அதை நம்ம வேக வைக்கலாம். முன்ன புளிச்சக்கீரையை வேக வச்சு எடுத்துக்கலாம். புளிச்சக்கீரை இப்படி தண்ணி கொதிக்கிற கொதிக்கக்குள்ளே ரெண்டு நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். ஏன்னா என்ன செய்யலாம், நம்ம கலவை கீரைகள் கொண்டு வந்துருக்கிறோம்ல, இந்த கீரைங்களையும் போட்டு வேக வைக்கலாம். இந்த கீரை போட்டு சும்மா ஒரு கொதி, ஒரு கொதின்னா ஒரு ஒரு நிமிஷம் கூட வச்சுக்கோங்களேன். ஒரு நிமிஷம் வேக வச்சா போதும். தண்ணி கம்மியாக வச்சு தான் வச்சுருக்கிறேன். அதனால் இந்த கீரை அதேலேயே, ஏன்னா புளிச்சக்கீரை வேகத்தான் நேரம் ஆகும். இந்த கீரைங்கெல்லாம் ஈஸியாக வெந்துடுவாங்க. அதனால் இது ஒரு நிமிஷம் வேக வச்சா போதும்.
வாணலியில் எண்ணெய் விட்டு காஞ்ச உடனே ஒரு எட்டு வரமிளகாய், நான் கீரை அதிகமாக எடுத்துருக்கிறேன், அதனால் வரமிளகாய் எட்டு எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ கீரை, உங்களுக்கு எவ்வளோ காரம், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். தட்டுன பத்து பூண்டு பல் போட்டு இதை அப்படியே கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயம், நான் பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பெரிய வெங்காயம் தான் பிடிக்குங்கிறதுனால பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து கட் பண்ணின கத்திரிக்காய் ஒரு ஆறு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த கத்திரிக்காயை போட்டு கத்திரிக்காய் வதங்கிருச்சு. கத்திரிக்காய் வதங்கக்குள்ளே நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் கட் பண்ணின ரெண்டு தக்காளி இதுலேயும் கொஞ்சம் நேரம் வதக்கி எடுக்கலாம். எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி. என்ன தான் வதங்க எண்ணெயிலே வதங்கினாலும் அது பத்தாதுங்க. எண்ணெய் அவ்வளோ எண்ணெய் அதிகமாக விடணும். எண்ணெய் கம்மியாக விடுறதுனால தண்ணி விட்டு வேக வைத்துக்கலாம். இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். கீரையை வடிகட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த கீரையில் கொஞ்சமாக கத்திரிக்காய் வேக வச்சோம்ல அது அப்போ தான் இது சீக்கிரமாக மையும். கீரை இல்லைன்னா மையாது. மிக்சி ஜாரில் போட்டு போடலாம். புளி, இந்த புளி இந்த சூட்லேயே போட்டோம்னா இது கொஞ்சம் கரைஞ்சிக்கும், வெந்துடும். இந்த புளியும் போட்டு இது எல்லாமே இப்போ என்ன செய்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சியில் அடித்து சட்னி கொண்டு வந்துடலாம். எல்லாம் கடைஞ்சாச்சு. இப்போ உப்பு பத்தலைன்னு கொஞ்சம் தூள் உப்பு போட்டிருக்கிறேன். இது வந்து வெந்தயம், கடுகு, பெருங்காயம் வறுத்து வடித்த பொடி. இது ஏற்கனவே நான் பொடி வச்சுருந்தேன், அதுலேருந்து கொஞ்சம் பொடி போட்டு எண்ணெய் விட்டு தாளிச்சிட்டா புளிச்சக்கீரை ரெடி. சாப்பிடாதவங்களும் ஆனந்தமாக நல்லா ஒரு புடி பிடிச்சி சாப்பிட்ருவாங்க.